chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வியும் ஈஸ்வரியும் ராஜாங்கத்தை எப்படியாவது காப்பாற்றியே ஆகணுன்ற எண்ணத்தில் வேற ரூமுக்கு அவரை மாற்றினாலும் இன்னைக்கு அந்த ராஜாங்கத்தை சும்மா விடக்கூடாது, என் குடும்பத்தையும் என்னையும் அவமானப்படுத்தின ராஜாங்கம் இனி இருக்கவே கூடாதுன்ற எண்ணத்தில் ஒவ்வொரு ரூம்லையும் பார்த்துக்கிட்டே வராரு போஸ். அந்த சமயம் கருப்பு அங்கே எப்பயும் போல் ராஜாங்கத்தை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வர போஸ் நிற்கிறத பார்த்துட்டு சந்தேகம் வருது. உடனே கருப்பு போஸை பார்த்துட்டு, என்ன போஸு இங்கே உனக்கு என்ன வேலை? வீட்லையே நீ இருக்கக்கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க, உன்னால தானே உன் பெரியப்பாக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்ல, உடனே போஸ் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, என்னால் என் பெரியப்பாவுக்கு பிரச்சனையா? யார் சொன்னது? என் பெரியப்பாவை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். என்னதான் என் மேலே வீட்டில் உள்ளவங்க கோவமாக இருந்தாலும் பெரியப்பா மேலே எனக்கும் அக்கறை இருக்குது. ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்க்க வந்தேன். என்னை யாரும் சந்தேகப்படாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு போஸ் சமாளிக்க உடனே கருப்பு சொல்கிறாரு, நீ இங்கே வந்ததை சேது பார்த்தா அவ்வளவுதான், உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கான் சேது மாப்பிள்ள, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. வீட்லேயே யார் பேச்சையும் கேட்காம யாரையும் மதிக்காம ராஜாங்க ஐயாவுக்கு பிரச்சனை செஞ்ச நீ என்னவோ அக்கறை இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்ததை என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு போஸை பார்த்து சந்தேகத்தோட முறைச்சிக்கிட்டே அங்கே போகிறாரு. கருப்பு இப்படி சந்தேகத்தோட பேசுனதை கேட்டு போஸ் சொல்கிறாரு, இந்த சேது கூட இருக்கிற கருப்பெல்லாம் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு என்ன இங்கேருந்து போக சொல்கிறாங்க. இந்த ஆள் முன்னாடிலாம் நான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னல, அதனால்தான் இந்த கருப்புலாம் என்னை இந்த பேச்சு பேசிட்டு போகிறான். ஆனால் இன்னைக்கு ராஜாங்கத்தை ஒரேடியாக அனுப்புனதுக்கு அப்புறமா நான் யாருன்னு இவங்க எல்லாருக்கும் தெரிய வரும். அதே வீட்டில் எல்லா பொறுப்பும் எனக்கு வரும்ல, அப்போ நான் பேசிக்கிறேன் இவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போஸ் மறுபடியும் ராஜாங்கம் எங்கே இருக்காரு அப்படின்னு ஒவ்வொரு ரூம்லையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ ராஜாங்கத்தை வேற ரூமுக்கு மாற்றிட்டோம் அப்படின்னு தமிழ்செல்வி நினைக்கும் போது ஈஸ்வரி ரொம்ப பதட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு தமிழ்செல்வி கேட்குறாங்க, ஏன் உங்கள் பையன் போஸ் திருந்தாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கான்? ராஜாங்க மாமா இப்போ கண் முழிக்காம இந்த நிலமையில இருக்காரு. வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ மனசு வேதனையோடு இருப்பாங்க. போஸ் தானே தப்பு செஞ்சான், அதுக்காக தானே இங்கே சன்னாசி மாமா வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனாங்க. இதில் எதுக்கு ராஜாங்க மாமா மேலே போஸ் கோவப்படணும்? இப்படி அவர் இருக்கவே கூடாதுன்னு எதுக்காக திட்டம் போட்டுட்டு இங்கே வரணும்? இதெல்லாம் தப்புன்னு நீங்கள் ஏன் போஸுக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டேங்கிறீங்க? உங்களால் தான் போஸும் இப்போ இந்த நிலமையில இருக்கான் அப்படின்னு தமிழ்செல்வி கேள்வி கேள்வி கேட்க உடனே ஈஸ்வரி அழுகுறாங்க. நான் ஒன்று நினச்சேன், என்னதான் எனக்கு இவங்க எல்லார் மேலேயும் கோவம் இருந்தாலும் என் பையன் இப்போ பிரச்சனையில் மாட்டிக்க கூடாதுன்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். என் குடும்பத்தையே ராஜாங்க மாமா நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு, அதனால தான் அவருக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு உனக்கு உதவி செஞ்சு இவரையும் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக போஸ் மறுபடியும் ராஜாங்க மாமாவை தேடி வருவான். அதுக்குள்ளே அவன் யார்கிட்டையும் மாட்டிக்கவும் கூடாது, ராஜாங்க மாமாவுக்கும் எதுவும் ஆகக்கூடாது. தமிழ் செல்வி இப்போ என்கிட்ட எதை பற்றியும் கேள்வி கேட்காதன்னு ஈஸ்வரி ரொம்பவே பயத்தோட அழ ஆரம்பிக்கிறாங்க. ராஜாங்கம் அந்த ரூமில் இல்லை அப்படின்றது தெரியாமல் மறுபடியும் திரும்பி வந்த போலீஸும் அங்கே வெளியிலேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு மோகனா வரதை பார்த்துட்டு இங்கே வசந்தியும் அப்பத்தா எப்படி இருக்காங்கன்னு கேட்க, இப்போ அத்தையும் வந்துடுவாங்க, நீங்கள் அங்கே போய் இருங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காங்க. நீங்களும் தமிழ் செல்வியும் இங்கே இருக்கிறத பார்த்தா பெரிய பிரச்சனையே வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஓரமாக இருங்க. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு என் வீட்டுக்காரரும் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா நானே சொல்லி புரிய வச்சு தமிழ் செல்வியை வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்து சேது கூட ஒன்று சேர்த்து வைக்கிறேன். அது வரைக்கும் நீங்களும் தமிழ் செல்வியும் பொறுமையாக தான் இருக்கணும். அப்பப்போ வந்து பார்த்துக்கோங்க. நானும் தமிழ் செல்வி கிட்ட ஃபோனில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி வசந்தியை அங்கேருந்து அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு போன சேதுவும் அப்பாவை பார்க்காம வீட்டிலேயே இருந்தால் சரிப்பட்டு வராது, அப்பா கூடயே இருக்கணும், அப்பா சீக்கிரமாக கண் முழிச்சு வீட்டுக்கு வரணும், அதுதான் எனக்கு சந்தோஷம். தமிழ் செல்வியை நம்பி ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்துட்டே இருக்கேன். அதனால் இந்த முறை நம்ம அப்பா கூட இருந்து நல்லா பார்த்துக்கணும். அம்மாவும் அப்பத்தாவும் ரொம்ப நேரம் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் சன்னாசியும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த சேதுவும் இங்கே மோகனா கிட்ட அப்பா எப்படி இருக்காங்க, டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, எல்லாரும் நல்லா தான் இருக்கிறதா சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் உங்கள் அப்பா கண் முழிக்கலையே, நம்மக்கிட்ட பேசலையே, வேற எந்த பிரச்சனையும் வராதில்ல அப்படின்னு மோகனா கண் கலங்கிக்கிட்டே பேச, உடனே இங்கே சன்னாசியும் சரி செய்து டாக்டர்கிட்ட போய் கேட்போம், என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதானே நம்ம என்னைக்கு அண்ணனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்றதெல்லாம் தெரிய வரும். இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னால் கூட நமக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே வேலை பார்க்குற சிஸ்டரும் டாக்டரும் அங்கே வராங்க. உடனே சேது ரொம்ப பதட்டமாக, டாக்டர் அப்பா எப்படி இருக்காங்க, நாங்கள் எல்லாரும் அப்பாவை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, பொறுமையாக இருங்க, நான் எப்படியாவது என்ன ஏதுன்னு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு உங்கள் அப்பாவை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், ட்ரீட்மெண்ட் பிரகாரம் இன்னும் கொஞ்ச நாளையில் சரியாக நிறையா வாய்ப்பு இருக்குது, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ராஜாங்கம் இருந்த ரூம்குள்ளே போகும்போது அங்கே வந்த ஈஸ்வரி அழுகுறாங்க. இல்லை டாக்டர், இந்த ரூம்குள்ளே நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல இங்கே யாருக்கும் ஒன்றுமே புரியல. எங்கேருந்து ஈஸ்வரி வந்தாங்க, டாக்டரை எதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க உள்ளே போக வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு தெரியாமல் இங்கே உடனே சன்னாசியும், ஈஸ்வரி நீ என்ன இங்கே வந்திருக்க, நீ வீட்டில் இருக்கதால நினச்சிட்டு இருக்கேன், ஆமாம் உனக்கு இங்கே என்ன வேலை, நீ வரதா என்கிட்ட சொல்லவும் இல்லை, அண்ணனை பார்க்க டாக்டரே போகக்கூடாதுன்னு சொல்கிற, என்னதான் நடக்குது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன ஈஸ்வரி உன் பையன் போஸ் மாதிரியே நீயும் நடிச்சு எங்களை ஏமாத்துறியா, என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க நான் என்னன்னு சொல்றது, யாருக்காக பேசுறது அப்படின்னு ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே டாக்டரும், என்னங்க ராஜாங்க ஐயா எப்படி இருக்காருன்னு நாங்கள் பார்த்தா தானே அவரோட நிலைமை என்னன்னு உங்ககிட்ட சொல்ல முடியும். அவர் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்காரு, நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்கிறோன்றத மேலிடத்துல சொல்லணுங்க. நீங்கள் இப்படி செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி அழுதுகிட்டே, இல்லை ராஜாங்க மாமா இந்த ரூம்லேயே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ராஜாங்க ஐயா இந்த ரூமில் இல்லையா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே சேதுவும், சின்னம்மா என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசிகிட்டு இருக்கீங்களா? அப்படி என்னதான் நடக்குது? என் அப்பாவுக்கு யாராலையும் பிரச்சனை வந்துருச்சா? என் அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்க உடனே ஈஸ்வரி நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு சேது, எனக்கு உங்கள் அப்பாவை காப்பாற்ற வேற வழி தெரியல. எனக்கு ஏற்கனவே போஸ் மேலே சந்தேகம் இருந்தது. அதனால் போஸ் ஃபோன் பண்ண உடனே ராஜாங்க மாமாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு இங்கே வந்தேன். அதே மாதிரி போஸும் இங்கே வந்து பிரச்சனை செய்யணும்னு நினச்சான். நானும் தமிழ் செல்வியும் சேர்ந்து தான் இங்கே ராஜாங்க மாமாவை வேற ரூமுக்கு மாற்றி கூட்டிகிட்டு போயிட்டோம். வேணும்னா பாருங்க அப்படின்னு சொல்ல டாக்டர் இருந்த கோவத்தில் ஈஸ்வரியை ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. எத்தனை போலீஸ் இருக்காங்க, எத்தனை பேர் இங்கே அவருக்காக இருக்காங்க, நீங்கள் யார்கிட்டயாவது இது சொல்லியிருக்கலாமே. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு இங்கேருந்து அங்கே ரூம் மாற்றுறதுன்னு செய்கிறதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா? எங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிறீங்க ராஜாங்க ஐயாவை, அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் தான் மேல இடத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். இங்கே என்ன தான் நடக்குது, நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு டாக்டர் ரொம்ப கோவமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே தமிழ்செல்வி மட்டும் தனியாக அங்கே ராஜாங்கத்தோட அந்த ரூமில் இருக்கிற நேரம், ராஜாங்கம் இந்த ரூமில் தான் இருக்காங்க, என் அம்மா தானே இந்த ரூமுக்கு அவங்கள மாற்றிருப்பாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அந்த ரூம்குள்ளே போஸ் வராரு. தமிழ்செல்வி போஸை பார்த்த பேரதிர்ச்சியோட, போஸு வேண்டா போஸு அப்படின்னு சொல்ல, என்ன தமிழ் நீ இங்கே இருக்க அப்படின்னு கேட்க, அப்போ நீ தான் என் பெரியப்பாவை அந்த ரூம்லேருந்து மாற்றி கூட்டிகிட்டு வந்ததா? நல்லதா போச்சு, என் பெரியப்பாவை மட்டும்தான் ஒரேடியாக அனுப்பணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீயும் வசமாக மாட்டிக்கிட்ட. உன்னால் நான் அவமானப்பட்டதெல்லாம் மறந்துடுவேனா? உன்னால தானே எங்கள் அப்பா என்னை அவமானப்படுத்தி திட்டி வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க. அந்த குடும்பத்தில் நான் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது ராஜாங்க மட்டும் இல்லை, நீயும் தான். அதனால் உன்னையும் ஒரேடியாக அனுப்பிட்டேன்னா அந்த வீட்டில் எல்லா பொறுப்பும் எனக்கு வர எந்த பிரச்சனையும் இருக்காது. தன்னுடைய அப்பா இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் அழுத சேது வீட்டுக்கே வராமல் அவன் எங்கேயாவது போயிடுவான். சேதுவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், இன்றைக்கி உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு கையில் இருந்த பொருளை எடுக்கிறாரு. உடனே தமிழ்செல்வி, என்னை என்ன வேணாலும் செய், ஆனால் ராஜாங்க மாமாவை ஏதாவது செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு போஸு, நீ மட்டும் இப்போ மாட்டிக்கிட்டேன்னு வையி, என்னைக்கும் அந்த வீட்டு பக்கமே நீ வர முடியாது. அதனால திருந்தி இங்கேருந்து கிளம்பி போயிரு. உன்னை பற்றி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனால் ஏதாவது பிரச்சனை செஞ்ச நானே உன்னை சும்மா விட மாட்டேன். என் மாமனாருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி போஸை எப்படியாவது இங்கேருந்து அனுப்பணும்னு முயற்சி செய்கிறாங்க தமிழ்செல்வி.
இங்கே சன்னாசியும் ஈஸ்வரி சொல்லு, என் அண்ணன் எங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல, அவர் இப்போ நல்லா தான் இருக்காரு, நானும் தமிழ் செல்வியும் அந்த போஸுக்கு தெரியாமல் ஒரு இடத்துல அவரை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல, உங்கள் விருப்பத்துக்கு ரூமெல்லாம் மாற்றிட்டு இருக்கீங்கல்ல, முதல்ல அவரை இங்கே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தமிழ் செல்வியும் ஈஸ்வரியும் ராஜாங்கத்தை மாற்றி எடுத்துகிட்டு போன அதே ரூமுக்கு கிளம்பி போகிறாங்க. போஸுக்கு அவ்வளோ கோவம் தமிழ் செல்வி மேலே. இந்த முறை நாம் கண்டிப்பாக நினச்சது செஞ்சுட்டு இங்கேருந்து போயிடணும் அப்படின்னு நினச்சி பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு. இன்னொரு பக்கம் சேதுவும் இங்கே ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாருமே ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காகவும் அவரை மறுபடியும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூட்டிகிட்டு வரணுன்னுட்டு கிளம்பி அதே ரூமுக்கு போக ஈஸ்வரி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. போஸு மட்டும் அங்கே ராஜாங்க மாமா பக்கத்தில் இருந்துடக்கூடாது, அவனை பற்றி வேற வசமாக மாட்டி விட்டுட்டேன், அவன் இங்கேருந்து கிளம்பி போனால் நல்லது, இல்லைன்னா அவ்வளவுதான், இந்த சேதுவும் சும்மா வரமாட்டான், அப்புறம் அவன் என்னைக்கும் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அந்த வீட்டு பக்கமே வர முடியாத ஒரு நிலைமை வந்துடும். என் பையன் போஸுக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ, நானே போஸை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி வசமாக மாட்டி விட்டுட்டேனே, என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்ற பதட்டத்தோட அந்த ரூமுக்கு கிளம்பி போக ரூமில் போஸ் தமிழ் செல்வியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. ராஜாங்கத்தை ஏதாவது செய்யணும் அப்படின்னு ராஜாங்கத்தை ஒரேடியாக அனுப்புறதுக்காக முயற்சி செய்ய அங்கே வந்த இங்கே சேதுவும் இங்கே போஸை வெளுத்து வாங்குறாரு. யாரை என்ன செய்யணும்னு வந்த, நல்ல வேலை தமிழ் செல்வி இருக்க என் அப்பாவுக்கு எதுவும் நடக்கலை, ஆனால் நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னெல்லாம் என் வீட்டில் ஒரு ஆளுன்னு நம்பி உங்கள் குடும்பத்தையே எங்கள் அப்பா நல்லா பார்த்துக்கிட்டார்ல, அதுதான் பெரிய தப்பு. பார்த்தீங்களா சித்தப்பா இந்த போஸ் என்ன செஞ்சிருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே போஸுக்கிட்ட இருந்து தே தேவையில்லாத அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு அங்கே சன்னாசியும் சேதுவும் போஸை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. போஸ் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டதால ஓரமாக நின்று ஈஸ்வரி இதெல்லாம் பார்க்க முடியாமல் அழ ஆரம்பிக்க அங்கே ரொம்ப நேரமாக போஸால் ராஜாங்கத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு முயற்சி செஞ்சிட்டு இருந்த தமிழ் செல்வி அங்கே மயங்கிடுறாங்க. ஆனால் அங்கே வந்த போலீஸும் உடனே ராஜாங்கத்துக்கு யாரால பிரச்சனைன்னு போஸ் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி போஸை கூட்டிகிட்டு போகிறாங்க, வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்துக்கும் இந்த டாக்டர் மூலமாக நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்குது. நல்ல வேலை இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்க ஐயா இப்போ நல்லா தான் இருக்காரு, உங்கள் வீட்டு மருமக தமிழ் செல்வியால் தான் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ராஜாங்க ஐயா இருக்காரு, அதனால நன்றி சொல்லணும்னா அந்த தமிழ் செல்விக்கு சொல்லுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இன்னொரு முறை இப்படி நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கே இருந்த போலீஸ் எல்லாரும் ஆமாம் எப்படி இந்த போஸ் உள்ளே வந்தான்னு தெரியல, நாங்கள் இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ராஜாங்கம் இருக்கக்கூடாதுன்னு பெருசாக திட்டம் போட்டு வந்த போஸ் இங்கே ஈஸ்வரியாலேயே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டதால எல்லாரும் முன்னாடியும் போஸை வெளுத்து வாங்குறாங்க போலீஸ். அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் சாதாரண ஆளு நினச்சிக்கிட்டு நீ திட்டம் போட்டுட்டு வந்தியா, அவர் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்காரு, அதுவும் ஒரே வீட்டில் இருக்கிற நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, யாராக இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கிடைக்க தான் போகுது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி முன்னாடியே வெளுத்து வாங்கி போஸை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருந்த சேது கருப்புக்கிட்ட ரொம்ப பதட்டமா, நல்ல வேலை தமிழ் செல்வியை இங்கே வரவே கூடாதுன்னு அவங்க அப்பா அம்மா தமிழ் செல்வின்னு எல்லாரும் வந்தப்ப அவமானப்படுத்தி அனுப்புனேன். ஆனால் இப்போ தமிழ் செல்வியால் தான் எங்கள் அப்பா நல்லா இருக்காரு, பிரச்சனை இல்லாமல் இருக்காருன்னு டாக்டர் சொன்னதை கேட்டு எனக்கே ரொம்ப அவமானமாக இருக்குது. மாமா, ஒருவேளை நான் தான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன்னா என்ன அப்படின்னு கேட்க, அதெல்லாம் சரிதான்ப்பா, தமிழ் செல்வி மயங்கி இருக்கே, அதை யாராவது கண்டுக்கிட்டீங்களா? இல்லை அவளுக்கு என்னன்னு பாருங்கப்பா, டாக்டரை வர சொல்லுங்க அப்படின்னு கருப்பு சொல்ல உடனே சேதுவும் தமிழ் செல்வி இருக்கிற இடத்துக்கு டாக்டரை கூப்பிட்டு வராங்க. தமிழ் செல்வி மயங்கினதால அங்கிருந்த வச வசந்தியும் ஓரமா நின்று தமிழ் செல்விக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாமல் அழுதுட்டு இருக்காங்க. சேது தம்பி, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் செஞ்ச தப்புக்காக தமிழ் செல்வி உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களையே நினச்சி தமிழ் செல்வி சரியாக சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தா, அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் அந்த போஸு செஞ்ச பிரச்சனையால் தமிழ் செல்விக்கு வேற என்னாச்சுன்னு தெரியலையே. என் பொண்ணு நல்லா இருந்தால் அதுவே போதும்னு நினச்சி தான் தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு சொன்னால் நீங்கள் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்வீங்கன்ற ஆசையில் அப்படி பொய் சொன்னது நான் தான். நீங்கள் ஏதாவது செய்யணும்னா எங்கள் குடும்பத்தை என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் தமிழ் செல்வியை ஏற்றுக்கங்க அப்படின்னு தமிழ் செல்விக்காக பேசுனது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தாவும், இங்கே என்னதான் நடக்குது, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, நல்ல வேலை நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வி இருக்க என் பையன் ராஜாங்கத்துக்கு எந்த பிரச்சனையும் ஆகாமல் எப்படியோ நல்லா காப்பாற்றிட்டாங்க. இப்போ சீக்கிரமாகவே இங்கே ராஜாங்கத்துக்கு நல்லாயிரும் குணமாயிரும், வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகலான்னு டாக்டரும் சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் தமிழ் செல்வி தான். ஆனால் தமிழ் செல்விக்கு என்னாச்சுன்னு தெரியல, இப்படி மயங்கி இருக்காளே. நம்ம வீட்டு மருமக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு எவ் எம்புட்டு ஆசைப்பட்டேன், ஆனால் அதெல்லாம் நடக்காமையே போயிரும் போலையே அப்படின்னு மோகனா கிட்ட சொல்லி அப்பத்தாவும் ஒரு பக்கம் அழுதுட்டுருக்க அங்கே வந்த போலீஸும் தமிழ் செல்வி மயங்கி இருக்கிறதுனால என்ன ஏதுன்னு பார்க்க தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறத வசந்தி கிட்ட சொல்கிறாங்க. எதுக்கு எல்லாரும் அழுகுறீங்க, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கிறீங்க? உங்கள் பொண்ணு தமிழ் செல்வி மாசமாக இருக்காங்க, அதனால் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்ல உடனே கருப்பு, என்ன சொல்கிறீங்க டாக்டர் அம்மா, உண்மைதானா அப்படின்னு கேட்க, ஆமாம் உண்மைதான், தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதுனால தான் மயங்கியிருக்காங்க. கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா ஆரோக்கியமான சாப்பாடை கொடுங்க, உங்கள் வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போக இதை கேட்ட சேது நம்பவும் முடியாமல் நம்பாமல் இருக்கவும் முடியாமல் தமிழ் செல்வியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க கருப்பு சொல்கிறாங்க, பாத்தியா மாப்பிள்ள, உன் வீட்டுக்கு எப்பயுமே தமிழ் செல்வி நல்லது மட்டும்தான் செய்வாங்க. அதனால தான் வீட்டை விட்டு தமிழ் செல்வி வெளியில் போனாலும் மறுபடியும் மாசமான சந்தோஷமான விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ராஜாங்க ஐயா இப்போ நல்லா இருக்கிறதுக்கு காரணம் தமிழ் செல்வி. அது மட்டும் இல்லை, உனக்கு வாரிசு வரப்போகுது மாப்பிள்ள, அப்புறம் எதுக்கு தமிழ் செல்வி அவங்க வீட்டில் இருக்கணும்? சந்தோஷமா தமிழ் செல்வியை உன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நல்ல மருமகளா, உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மருமகளா நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். இனியும் தமிழ் செல்வியை அழ வைக்கக்கூடாது. தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போனது உனக்காக தான், மறுபடியும் நீ தான் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், புரியுதா எந்த வாரிசே இல்லைன்னு சொல்லி நான் உங்களை ஏமாத்திட்டேன்னு மன்னிப்பு கேட்டுட்டு தமிழ்செல்வி உன் முகத்தை கூட பார்க்க முடியாமல் தலை குனிஞ்சுக்கிட்டே வீட்டை விட்டு வெளியில் போனாங்களோ, இப்போ அதே தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதுனால இப்போ உன் வீட்டுக்கு மருமகளாக வரலாம்ல, அதில் எந்த தப்பும் இல்லையே மாப்பிள்ள. இனியும் நீ கோவப்படாத, நீ தான் அக்கறையாக பொறுப்பாக இருந்து தமிழ்செல்வியை நல்லா பார்த்துக்கணும். இப்போ உன் அம்மாவே உனக்கு வாரிசாக வரப்போகிறாங்க, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் தமிழ்செல்வி பொய் சொல்லவும் இல்லை, டாக்டர் தெளிவாக உன் முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் இதை நீ நம்பலாம் மாப்பிள்ள, சந்தேகப்படாத அப்படின்னு சொல்ல கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு சேது. உடனே மோகனா சந்தோஷத்தில் தமிழ்செல்வியை தண்ணியெல்லாம் தெளித்து எந்திரிக்க வைக்கிறாங்க. அப்பத்தா உடனே தமிழ்செல்வியை பார்த்து சந்தோஷமா, என் வீட்டுக்கு வந்த மருமகளால் எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்னு உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தேன், அது என்றைக்குமே வீணாக போகலை. ஏன்னா இப்போ நீ மறுபடியும் மாசமாயிட்ட, உன் வீட்டில் இருக்க வேண்டாம், சின்ன மருமகளா எங்கள் வீட்டுக்கே எல்லா உரிமையோடையும் நீ வரணும். சேது நீ கூப்பிட்டு வா சேது, உன் அப்பாவும் சீக்கிரம் குணமாயிருவாருன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. தமிழ்செல்வி நம்ம வீட்டுக்கு வந்தாதான் எல்லாரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும் அப்படின்னு அப்பத்தாவும் சொல்ல சேது கண் கலங்கிக்கிட்டே தமிழ்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உன் மேலே நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன், அதுவும் என் வாரிசு இல்லைன்ன உடனே நீ சொன்ன பொய்யெல்லாம் ஏற்றுக்க முடியாமல் நீ வீட்டை விட்டு வெளியில் போன உடனே உன் மேலே அம்புட்டு கோவமாக இருந்தேன். ஆனால் இப்போ என் அப்பா நல்லா இருக்கிறதுக்கு காரணமும் நீ தான். எனக்காக எங்கள் அம்மாவே என் வீட்டுக்கு வாரிசாக வரப்போகுதுன்னா அதுக்கு காரணமும் நீ தான். உன்னை விட்டு கொடுத்தது என் தப்பு, எவ்வளவோ பிரச்சனை எனக்கு வந்திருக்கு, அது எல்லாத்துலேயும் நீ என் கூட துணையாக இருந்த தமிழ்செல்வி. ஆனால் நான் தான் உன்னை புரிஞ்சிக்காம உன்னை உன்னை பார்க்கக்கூடாது, நீ ஏமாத்திட்டேன்ற கோவத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ கூட என் குடும்பத்துக்காக நீ நல்லது செஞ்சுருக்க, எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்க, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கண் கலங்கி தமிழ்செல்வி கிட்டையும் வசந்தி கிட்டையும் சேது மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. சேதுவும் தமிழ்செல்வியும் மறுபடியும் ஒன்று சேர்ந்ததை பார்த்து சன்னாசி சந்தோஷப்படுறாரு. ஆனால் ஈஸ்வரி அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு சன்னாசி ரொம்ப கோவமாக பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. ஒன்னால தான் ஈஸ்வரி உன் பையனுக்கு இப்படி ஒரு நிலமை, தப்பு செய்யணும்னு நினச்சி இங்கே அவன் வந்திருக்கவே கூடாது, அதுவும் என் அண்ணன் இருக்கக்கூடாதுன்னு நினச்சதுக்கு அந்த போஸ் இனி வீட்டு பக்கம் இல்லை, என் பையனாவே அவன் எந்த உரிமையோடையும் என்னை வந்து பார்க்க கூட கூடாது. பாரு, எந்த தப்பும் செய்யாத தமிழ் செல்விக்கு எல்லாம் நல்லதாக நடக்குது, நல்ல மருமகளாகவும் போஸ் வந்து நல்ல மனைவியாகவும் இங்கே வந்து தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்டான். ஆனால் நீ இந்த குடும்பத்தில் யாரும் சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காத மாதிரி எவ்வளோ பிரச்சனை செஞ்ச, அதனால தான் உன் பையன் போஸாலேயே நீ தலை குனிஞ்சு நிற்கிற. நல்லது நினச்சாதானே நல்லது நடக்கும், நீ எப்பயும் பிரச்சனை செய்யணும்னு நினச்சா இப்படி தான் அவமானப்பட்டு நிற்கணும். நீ ஏன் போஸை அவமானப்படுத்தி மாட்டி விட்டல்ல, இந்த நிலைமைக்கு காரணம் நீ மட்டும்தான் ஈஸ்வரி. தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு எல்லாரும் திட்டம் போட்டீங்க. ஆனால் தமிழ் செல்வி மறுபடியும் மருமகளாக வீட்டுக்குள்ளே வரப்போறா. தமிழ் செல்வியால் நம்ம வீட்டுக்கு வாரிசும் வரப்போகுது. நீ நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. இனியாவது இதை பார்த்து திருந்து. மறுபடியும் போஸ் வெளியில் வருவான், மன்னிப்பு கேட்டு பெரிய திட்டம் போட்டு வீட்டுக்குள்ளே போஸை கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு ஏதாவது செய்யணும்னு நினச்ச அப்புறம் அவ்வளோதான், போஸோட நிலமை தான் உனக்கும். அந்த வீட்டில் நீ எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்க முடியாது, புரிஞ்சுக்க. எனக்கு என் அண்ணனும் அந்த குடும்பமும் தான் முக்கியம் உங்களை விட அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு போக ஈஸ்வரி தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி இனி வசந்தி செல்லப்பாண்டியோட வீட்டில் இருக்க வேண்டாம், மாசமான தமிழ் செல்வியை நாங்களே நல்லா பார்த்துக்கிறோன்னு அப்பத்தாவும் மோகனாவும் முடிவெடுத்து சேது கூட சந்தோஷமாக தமிழ் செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதே சமயம் தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே தமிழ் செல்வி மறுபடியும் மரும மருமகளாக எல்லா உரிமையோடையும் வீட்டுக்குள்ளே வர அங்கே டாக்டர் கிட்ட இருந்து ஃபோன் வருது. ராஜாங்கம் நல்லபடியாக கண் முழிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு, அவர் குணமாயிட்டாரு அப்படின்ற நல்ல விஷயம் வீட்டில் எல்லாருக்கும் தெரிய வர தமிழ் செல்வி வந்த உடனே வீட்டில் மறுபடியும் எல்லாம் நல்லதாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இங்கே ராஜாங்கமும் குணமாகி சீக்கிரமாக வீட்டுக்கு வர போகிறாரு அப்படின்னு நினச்சி அப்பத்தாவும் மோகனாவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க, இங்கே சேது தமிழ் செல்வி கிட்ட நான் எவ்வளவோ உன்னை தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்டு செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. இங்கே தமிழ் செல்வி இத்தனை நாள் மாசமாக இருக்கேன்னு பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தேன், ஆனால் இப்போ உண்மையாகவே நான் மாசமாக இருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு நன்றி சொல்லி இங்கே சேது மாமா அவ்வளோ நம்பிக்கையாக இருக்காரு, இது ஒன்றே எனக்கு போதும் அப்படின்னு மாசமான தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.